இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம thalapathy vijay நடித்த GOAT படத்தோட 4 நாட்கள் வசூல் தான். நமக்கே தெரியும், இந்த படம் முதல் நாள் வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனு. அது முதல் நாள் அப்படிங்கிறதும் அந்த படத்துக்கான ஹைப்பும் சேர்ந்து 127 கோடி வசூல் வந்து முதல் நாள்லேயே வாங்கிடுச்சு. இப்போ அடுத்த 3 நாட்களில் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளாக பார்த்துட்டு தான் இருக்கோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் கலெக்ஷனை சொல்லியிருந்தோம். 2202 கோடி வசூலை வந்து இந்த GOAT படம் பண்ணிக்கின்னு. இப்போது 4 நாட்களில் இந்த படம் என்ன மாதிரியான கலெக்ஷனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் GOAT இது வரைக்கும் இந்த 4 நாட்களில் 95 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் நிஜாமில் பார்த்தீங்கன்னா 8 கோடியே 50 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் நம்ம சொன்ன மாதிரி கேரளாவில் பெருசாக செல்ஃப் எடுக்கலை, ஆனாலும் கூட இது வரைக்கும் 10 கோடியே 20 லட்சத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரிசல்ட்டு தான். ஸோ 20 கோடியே 5 லட்சத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நார்த் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த படம் 9 கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் உண்மையாலுமே பட்டை கலப்பிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே 117 கோடி வசூலை வந்து இந்த GOAT படம் பெற்றிருக்குது. இப்போது ஓவராலாக டோட்டல் வேர்ல்டு வைடு கிராஸ் எவ்வளோ அப்படின்னா 4 நாட்களில் 260 கோடியே 20 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம சொல்கிற இந்த டேட்டா நமக்கு வந்த தகவல் தானே தவிர இதுதான் உறுதியான தகவல் அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் வந்து 10 முதல் 20% வரை டிஃப்ரென்ஸ் வரலாம். அதாவது 5லேருந்து 10% இல்லை 10லேருந்து 20% டிஃப்ரென்ஸ் வரலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கூட்டி குறைச்சி அவங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமாக தான் நமக்கும் இந்த கலெக்ஷன் ரிசல்ட் வருது. உண்மையான வசூல் என்ன அப்படிங்கிறத தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக முதல் நாள் வசூல் சொல்லியிருந்தாங்க 126 கோடியே சம்திங் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஏஜிஎஸ் நிறுவனம் இந்த 4 நாட்கள் வசூலியோ இல்லை ஒரு வாரமாக சேர்த்தி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அதிகாரப்பூர்வமாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வந்த தகவல் நம்ம சோர்ஸ் மூலம் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்பட்ட தகவல்கள் தான் நம்மகிட்ட சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் 4 நாட்களில் 260 கோடியை வசூல் பண்ணியிருக்கு இந்த GOAT படம். ஸோ உண்மையான அக்யூரேட்டாக துல்லியமான வசூல் என்ன அப்படிங்கிறத ஏஜிஎஸ் நிறுவனம் வெளியிடும் போது நாமளும் தெரிஞ்சுக்குவோம்.